So 8th சம்ல ரெண்டு புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு புள்ளி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு விட்டத்தின் முனை புள்ளிகள். அதாவது நம்ம வட்டத்துல இதை வச்சு நம்ம ஒரு ஃபார்முலா பார்த்திருக்கோம். நமக்கு தெரியும் இது வட்டத்தின் மையம், இது நமக்கு என்னது ஆர். ஸோ இந்த சைடு ஆர், எல்லாமே நமக்கு மையத்துல இருந்து வட்டத்துக்கு எங்க போனாலும் ஆர் தான். ஆனா அந்த 2 ஆரும் சேர்ந்தது தான் நமக்கு என்னது விட்டம். ஸோ இந்த விட்டத்துல ரெண்டு புள்ளிகள் கொடுத்துருக்காங்க, 4, 7 -2, 5. ஸோ இந்த மாதிரி நம்ம விட்டத்தின் முனைப்புள்ளிகள் கொடுத்து வட்டத்தின் சமன்பாடுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஃபார்முலா படிச்சிருக்கோம். அதாவது x minus x1 x minus x2 plus y minus y1 y minus y2 equal to 0. So இதுதான் நமக்கு அந்த விட்டத்தின் முனைப்புள்ளிகள் கொடுத்து வட்டத்தின் சமன்பாடு கண்டுபிடிப்பதற்கான அந்த சமன்பாடு ஈக்குவேஷன். ஸோ நமக்கு 4, 7 -2, 5 இதை x1 y1 வச்சுக்கலாம், இது x2 y2ன்னு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஃபார்முலால அப்ளை பண்ணோம்னா இப்போ x minus 4 x minus x2. So x2 என்ன இருக்கு, -2, இங்கே ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ஸாக மாறிடும். அடுத்தது y minus 7 y minus 5 equal to 0. இப்போ நம்ம இந்த x minus 4 வச்சு x plus 2 என்ன செய்யணும், மல்டிப்ளை பண்ணணும். So x square plus 2x minus 4x minus 8 நடுவில் ப்ளஸ் அடுத்து y squared minus 5y minus 7y minus into minus plus 35 equal to 0. So x squared plus y squared, இங்கே இது ரெண்டையும் நம்ம என்ன செஞ்சுக்கணும், மைனஸ் பண்ணால் -2x, இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி அதே சிம்பிள் போடணும். ஸோ -12y, அடுத்தது இங்கே -8 இங்கே 35. ஸோ ப்ளஸ் இதை நம்ம மைனஸ் பண்ணோம்னா 27 equal to 0. So இதுதான் நமக்கு என்னது, விட்டத்தின் முனைப்புள்ளிகள் கொடுத்து வட்டத்தின் சமன்பாடு. அடுத்து 9th சம்ல x equal to 3 cos theta, y equal to 3 sin theta. 0 வந்து கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, 0வும் 0 விட அதிகமாகவும் 360 விட கம்மியாகும். ஸோ நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், x equal to r cos theta, y equal to r sin theta. அப்போ இங்க நமக்கு r அப்படிங்கிறது, ஸோ இங்கேயும் இந்த r ஈக்குவலா இருக்கு, r சேமா இருக்கு. ஸோ அப்போ r equal to என்னது 3. இப்போ நம்ம கொடுத்துட்டு வட்டத்தின் துணை அலகு சமன்பாடுகள் எனில், வட்டத்தின் துணை அலகு சமன்பாடுகள் எனில் வட்டத்தின் கார்ட்டீசியன் சமன்பாடு காண்க. ஸோ நமக்கு r மட்டும்தான் தெரியும். அப்போ நமக்கு ஃபார்முலா என்னது, x square plus y square equal to r square. So x square plus y square equal to 3 square, x square plus y square equal to 9.